உலக வெற்றி கழகம்னு ஆரம்பிச்சிருக்கேன். நீங்க ஏன் தமிழக வெற்றி கழகம் ஆரம்பிச்சீங்க?
ஏன் உங்களுக்கு தெரியாதா?
எனக்கு தெரியும்.
அப்புறம் ஏன் கேக்குறீங்க?
கேரளாவுல இந்த கட்சி ஆரம்பிச்சிருக்கலாமே.
ஆஹா, வாங்க.
நான் கேட்டுட்டு தான் மறுவேலை பார்ப்பேன்.
பரதேசி.
சென்னையில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுடன் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் சந்திப்பினை மேற்கொண்டுள்ளார்.
யாரா உண்மையான சங்கி? திமுக தான்டா சங்கி.
பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி இவன் தலையை உள்ள விடுறான். ஐயோ,
சொங்கி பயலுகளா. யாரடா பார்த்து யாரடா சங்கிங்கிற?
நீ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க, ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க. என் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு. உன்னை எல்லாம் இறக்கப்பட்டு விட்டுக்கிட்டு இருக்கேன்டா.
செருப்பு இருப்பாரு. எப்படிப்பட்ட செருப்பு பாத்துக்க, எப்படிப்பட்ட செருப்பு பாத்துக்க.
கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் ராஜகுமரன். ராஜகுமரன் வணக்கம், முழு விவரங்கள் என்ன?
நேற்றைய தினம் சென்னை வந்திருந்த மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுடன் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் ஏறக்குறைய ஒரு இருபது நிமிடங்களுக்கு மேலாக சென்னை கிண்டியில் இருக்கக்கூடிய தனியார் நட்சத்திர விடுதியில் சந்திப்பினை மேற்கொண்டிருக்கின்றார்.
ஒரு நீண்ட காலமா நீங்க பாத்தீங்கன்னா உண்மையிலேயே வந்து திமுக தான் வந்து சங்கி.
சாமி, உன்னை பத்தி எனக்கு தெரியும். நீ அடேங்க அப்பா, அடேங்க அப்பா.
அரசியல் ரீதியான சில விஷயங்கள் அதில் பேசப்பட்டுள்ளதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரை தமிழகத்திலே தேசிய ஜனநாயக கூட்டணியை எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தூரம் வலிமைப்படுத்துவதற்கான முயற்சியிலே பாஜகவின் தேசிய தலைமை ஈடுபட்டிருக்கின்றது. அதன்படி திமுக எதிர்ப்பில் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சிகளையும் குறைந்தபட்ச செயல் திட்டத்தின் அடிப்படையில் ஒருங்கிணைத்து தேர்தலை சந்திப்பதற்கான யுக்தியை தற்பொழுது தேசிய ஜனநாயக கூட்டணி வகுத்து வருகின்றது.
களவாணி பசங்களா, உங்களை பார்த்து நான் கேட்கிறேன், நீயே ஒரு புறம்போக்காக இருக்கக்கூடிய நீயே ஒரு மேடை போட்டு
ஒரு பிக்கியும் காணா.
அண்ணே,
என்னடா ஒரு சைஸா தட்டியா பிடிக்கிற?
இப்படி வாங்க.
என்ன?
அதன்படி அதிமுகவுடன் தற்பொழுது கூட்டணி பேச்சுவார்த்தைகள் கிட்டத்தட்ட ஒரு இறுதி நிலையை எட்டி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதன் தொடர்ச்சியாக பல்வேறு கட்சிகளுடனும் திமுக எதிர்ப்பை மையப்படுத்தி ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டத்தில் இணைந்து செயல்படக்கூடிய வகையிலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய தலைமை அதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கின்றது.
ஆதிக்க உரி கூச்சல் எல்லாம் அரவம் ஒன்று தடி கண்டால் அடங்குதல் போல் அடங்கி போகும். சிறுநரிகள் வால் தூக்கி, வால் அல்ல வால் தூக்கி, சிறுநரிகள் வால் தூக்கி உருதிடுவோம் வருகையினில் சிங்க ஏடுகள் பாய்ந்தோடி புகையிடைக்கு ஒதுங்கிடுவோம். எலிகள் நடனம் ஆடும் இங்கே, அதற்கு புலிகள் தாளம் போட்டிடுமோ. சங்கந்தரு சங்கத்தமிழ் வங்கக்கடல் பொங்கும் இளம் சிங்க குரல் எங்கும் எழ ஒன்றே குலம் என்றே சொல்லி வாழ்ந்த இனம்.
அதிலும் குறிப்பாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை பயன்படுத்தி தமிழகத்தில் இருக்கக்கூடிய கட்சிகளை ஒருங்கிணைப்பதற்கான பணியை தேசிய தலைமை மேற்கொண்டு வருகின்றது. கூட்டணி தொடர்பாக விரைவில் பேச்சுவார்த்தைக்காக பாஜக குழு அமைக்க உள்ள நிலையிலும் அந்த குழுவிலும் மத்திய நிதியமைச்சர் இடம்பெற்றிருப்பார் என்று சொல்லப்பட்டுள்ள நிலையில்தான் நேற்றைய தினம் இரவு இந்த சந்திப்பு நடைபெற்றுள்ளதாக தற்போது தகவல் வெளியாகி இருக்கின்றது. அதன்படி நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானை பாஜக அழைத்து அவருடன் பேசியிருக்கின்றது.
கஞ்சிக்காக இவன் காலில் விழ வேண்டியிருக்கு.
டேய் எழுந்துடுறா.
அவருடைய நிலைப்பாடு என்ன என்பதை கேட்டிருக்கின்றார்கள். ஏனென்றால் நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரை தற்பொழுது எட்டு புள்ளிக்கும் கூடுதலான வாக்கு வங்கியை பெற்றிருக்கின்றார்கள். தொடர்ந்து கடந்த இரண்டு மூன்று தேர்தலாக நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கு வங்கி தொடர்ச்சியாக உயர்ந்து வருகின்றது. ஒரு குறி குறுகிய காலகட்டத்திலேயே அவர்களுக்கு சின்னம் வழங்கப்பட்டு அந்த சின்னத்தில் போட்டியிட்ட பொழுதும் கூட நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கு வங்கி எட்டு விழுக்காட்டுக்கும் கூடுதலாக இருப்பதன் காரணமாக திமுக எதிர்ப்பு வாக்குகள் முழுவதுமாக நாம் தமிழர் கட்சி வசமும் இருக்கின்றன. இந்த நிலையில்தான் சீமானுடைய அரசியல் நிலைப்பாடு தொடர்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வதற்காக seeman வைத்திருக்கக்கூடிய திட்டங்கள் குறித்தும் இந்த சந்திப்பின் பொழுது நிதியமைச்சர் கேட்டறிந்ததாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. ஒரு சில தொகுதிகளுக்கான சட்டமன்ற வேட்பாளர்களை ஏற்கனவே seeman அறிவித்து விட்டார். அந்த வகையில் இன்னும் ஓரிரு நாட்களில் தொண்ணூறு சட்டமன்ற தொகுதிகளுக்கான வேட்பாளர்கள் முழுவதுமாக அறிவிக்கப்பட்டு தேர்தல் பணிகளை தொடங்குவார்கள் என்றும் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் சொல்லியிருக்கின்றார்கள்.
வரட்டு வரட்டு, இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரணும். நீ பாக்குற.
இந்த நிலையில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தமிழ்நாட்டில் ஒரு முக்கிய அரசியல் கட்சியாக வளர்ந்திருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியை
அம்மா இங்க சகனம் சரியில்லை, நான் அப்புறமா பேசுறேன்.
தேசிய ஜனநாயக கூட்டணியில் கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சியிலே முதல் கட்ட முயற்சியிலே நேற்றைய தினம் ஈடுபட்டிருக்கின்றார்.
மூத்த ஏதாவது பிஜேபி முகம் சொல்லுவானா? B team B team B team நாங்க கபடி டீம் கால்பந்து டீம் தான் கேள்விப்பட்டிருக்கேன். பி டீம்னு வெறி வந்துருச்சு. எடுத்தேன் சரிப்ப பிச்சு புரிவேன்ட்டேன்.
இந்த மாதிரி தேச துரோகியும் தெரு பொறுக்கியும் சும்மா விட்டு வைக்க கூடாது.
என்ன பண்ணணுங்கிறப்பா?
இட்லி கோப்பரையில போட்டு வேக வைக்கணுங்கிறேன்.
எனக்கு ஒரு வேலையும் கிடையாது. எவனும் என் படத்துல நடிக்க மாட்டாங்க. நான் சினிமாவும் எடுக்க முடியாது, எங்கேயும் போக முடியாது.
அப்புறம் என்ன மயிருக்குடா நீ நூறு வயசு வரைக்கும் இருக்கணும்? எந்தரா எந்தரா, இனிமே நின்ன நானே உன்னை விஷம் வச்சு கொண்டுடுவேன்.
அதனால நான் கட்டுச்சோறு கட்டி கருவாடை சுட்டுட்டு கிளம்புறது அது மாதிரி வந்து திருச்சியில படுத்துக்கிடுவேன்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை.
டெல்லியில சீக்கியர்கள் போராடினாங்க பாருங்க, அந்த சீக்கியர்களே ஒரு ரெண்டு மூணு லாரியில கொண்டாந்து இறக்கி விட்டுருவேன். வாடா.
ஏப்பா கரெக்டா தானே கூவுறோம்?
நான் கரெக்டா தான் பேசுறேன், நீ தான் பார்த்து பேசணும். இல்லன்னா நொங்க கழட்டிடுவாங்க ஜிங்கு.
அவன் பூரா என் மேல பேரன்பு கொண்டவன். பார்த்த என் தம்பிட்டு கேள்விமா, இந்த என் கையை பிடிச்சுக்கிட்டு சீமான்னா seeman அவருக்கு எழுபது வயசு இருக்கும்.
தம்பி ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய் சொல்ற?
சீமாண்ணா சீமாண்ணா அண்ணா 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 காலை மிதிச்சிடாதயா, தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்கன்னு.
இவனுக்கு ஒரு சீட் எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு தெரியலாம்.
உயிரை கொடுப்பாங்க. நீ அவனை ஒரு தடவை பாத்தீங்கன்னு வச்சுக்க, டேய் இவன் பெரிய வேலை செஞ்சிருக்கான் பாருங்கடா, இவன் ரொம்ப நாளா அந்த வேலையை செஞ்சிருக்கான் பாருங்கடா.
நீ வேலையால வளர்ந்தவன் இல்லடா, வாயால வளர்ந்தவன்.
மேல பைத்தியமா இருந்தான்டாமா. கடைசியில தான்டா தெரிஞ்சுன்னு அண்ணனே பைத்தியம்னு, கடைசியில தான்டா தெரிஞ்சுன்னு அண்ணனே பைத்தியம், கடைசியில தான்டா தெரிஞ்சுன்னு அண்ணனே பைத்தியம், கடைசியில தான்டா தெரிஞ்சுன்னு அண்ணனே பைத்தியம்.
ஆயிரம், ரெண்டாயிரம், நாலாயிரம், ஆறாயிரம், எட்டாயிரம், பன்னெண்டாயிரம், பதினாலாயிரம், பதினாறாயிரம், பதினெட்டாயிரம், இருபதாயிரம். என்னையா இது? ஆயிரம்னு ஆரம்பிச்சேன்,
ரெண்டாயிரம்,
நாலாயிரம். ஐயா பைத்தியங்க.
ஈக்கால ஒரு பேச்சாளர் அவர் ஊர் ஊரா போயிட்டு பேசிட்டு ஒரு ஐநூறு ரூபாய் வாங்கிட்டு ஹோட்டல்ல சாப்பிட்டு தூங்கி எஞ்சி போற ஆளு. அவரை கொண்டு நீங்க திடீர்னு ஒரு தலைவராக்கி காரு வீடு இவ்வளவு மக்கள் முப்பத்தஞ்சுல ஓட்டுன்னு கொடுத்தோன்னே அவருக்கு பதறிட்டு
தென்னையில கிடந்தவனுக்கு திடுக்குன்னு வந்துச்சான் கல்யாணங்கிற மாதிரி. இப்படி ஒரு வாய்ப்பா
எப்படி நிர்வாகம் பண்ணணும்னு தெரியல. அப்ப இவனெல்லாம் போயிட்டானா சரி, இல்லைன்னா இன்னும் நிறைய பேர் வந்து ஒருவேளை எவனா ஒருத்தன் இவர் எம்எல்ஏ இருக்க மாட்டேன், அவன் எம்எல்ஏ ஆயிட்டான்னு வைங்களேன், இவர் பதில் சொல்ல முடியாது. இவர் அந்த பயத்துல உள்ளவர், இவர் பெரிய பயந்தாங்கோலி, வெளியில அப்படி காட்டிக்க மாட்டாரு அவரு.
பத்தி இந்த ஆள்கிட்ட எடுத்து சொல்லு.
என்னத்த சொல்றது?
எதையாச்சும் சொல்லியா? ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
அவருடைய நிர்வாகம் டோட்டலா டேமேஜுங்க. ஏன்னா ஒரு மாவட்ட செயலாளர், தொகுதி செயலாளர் யாருக்கு பவர் கொடுக்கணும் எதுவுமே தெரியல. ஒரு தொகுதினா ஒரு தொகுதி தானே. ஒரு தொகுதியா முப்பத்தெட்டு தொகுதியா பிரிங்க, முப்பத்தெட்டு தொகுதியா பிரிங்க, முப்பத்தெட்டு தொகுதியா பிரிங்க.
ஏன்னா ரெண்டுமே ஒரே சம்பவம் தானே, அதை ஏன் பிரிக்கிறீங்க?
பிரிப்பேன்.
சரி பிரிச்சுக்கங்க. ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
புதுசா இருக்கு, இப்படி
முப்பத்தெட்டு தொகுதியா பிரிங்க. அப்ப மனத அளவுல ஒரு அப்செட் ஆயிட்டாப்ல. அண்ணன் மேல பைத்தியமா இருந்தாண்டாமா, கடைசியில தான்டா தெரிஞ்சுன்னு அண்ணனே பைத்தியம்னு அந்த மாதிரி ஆகி போச்சு கதை.
நீ பாரு எப்படி சொர்க்கமா மாத்தி நீ கடந்து போனிலாம். சுவிட்சர்லாந்துக்குள்ள போறோமா நியூசிலாந்துக்குள்ள போறோமா, என்ன ஒரே பச்சையா இருக்கு. ஏன்னா சாலையை சாலையை பசுஞ்சோலை சாலையா போட்டுருவேன், பள்ளிகளை பசுஞ்சோலை பள்ளிகளா மூடிடுவேன். இங்க பா இந்த Coca Cola Pepsi stop it. குடிக்க கரும்பு சாறு, பழச்சாறு, இளநீர், பதநீர், நொங்கு, இதெல்லாம் தேசிய குடிபானங்கள். தேசிய குடிபானங்கள். தேசிய மது எது? பனம்பால், தென்னம்பால் தேசிய மது. ஆ குடிச்சுக்க. இன்னும் பீஸா பர்கரை தின்று கிடக்குற வந்தவனே எல்லாம் பேன் பண்ணிடுவேன். கிளம்புப்பா, எடுத்துக்கிட்டு போப்பா போப்பா.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
என்ன பாடு படுத்திருப்பேன்னு நினைக்கிறீங்க மத்திய அரசு?
மொத்தம் இருபத்தி நாலு இருபத்தி நாலு கல்லூரியும் இழுத்து போட்டுறாங்க.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
என்ன கேட்கறான், அஞ்சு லட்சம் கோடி கடன் இருக்கு, அப்படி ஒரே மஞ்சள் நோட்டீஸ்ல முடிச்சு விட்டுருவேன். கடன் அரசு திவாலாயிடுச்சு.
ஒரு அஞ்சு வருஷம் என்கிட்ட ஒரு கொடுங்களேன், ஒரே ராத்திரியில புல்டோசர் வச்சு பேத்து விட்டு போயிரு. சுங்கச்சாவடியாவது செங்கச்சாவடி.
என்னென்னப்பா என்னென்ன சொல்றோம் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.